அர்ச்சனாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை, அன்பான கணவர், அழகான குழந்தை, பிடித்த வேலைன்னு எல்லாமே இருந்தது. ஆனாலும் ஏதோ ஒரு சின்ன குறை அவள உள்ளுக்குள்ள உறுத்திட்டே இருந்தது. இந்த நேரத்துல தான் அவளோட காலேஜ் ஃப்ரெண்ட் அரவிந்த் மறுபடியும் அவ வாழ்க்கையில வந்தான். பழைய பேச்சுகள், சிரிப்புகள், நினைவுகள்னு எல்லாம் அவள மறுபடியும் ஈர்த்துச்சு. கணவர்கிட்ட சொல்ல முடியாத சில விஷயங்களை அரவிந்த் கிட்ட அர்ச்சனா பகிர்ந்துகிட்டா. இதுதான் அவ வாழ்க்கைக்கு கிடைச்ச பதில்னு கூட அவ நினைச்சா. நாட்கள் போக போக அரவிந்தோடனான அர்ச்சனாவோட பேச்சு இன்னும் ஆழமாச்சு. ஆரம்பத்துல சாதாரணமா பேச ஆரம்பிச்சவங்க அப்புறம் ஆசைகளும் ஆர்வங்களும் கலந்த உரையாடல்களை பேசினாங்க. இது தப்புன்னு அர்ச்சனாவோட மனசுக்குள்ள ஒரு குரல் கேட்டுட்டே இருந்தது. ஆனா சில நேரங்கள்ல உணர்ச்சிகள் நம்ம அறிவை மறைச்சிடும்ல. அதே போல கணவனோட அன்பு புரிஞ்சுக்காம அர்ச்சனா வேற ஒருத்தர்ட்ட ஈர்க்கப்பட்டா. இந்த தவறு அவளோட மனச கொஞ்சம் கொஞ்சமா காயப்படுத்த ஆரம்பிச்சது. சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு வளர்ந்துகிட்டே போச்சு. ஒரு நாள் நைட்டு அர்ச்சனாவோட கணவர் கார்த்திக் அவளுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்தார். உனக்கு பிடிச்ச புக்கு தான், உனக்கு எப்போது நேரம் இருக்காதுன்னு தெரியும், ஆனா நீ இதை படிக்கணும்னு ஆசைப்படுவேன்னு எனக்கு தெரியும்னு அவர் சொன்னார். இதை கேட்டதும் அர்ச்சனாவோட மனசு பாரமாச்சு. தன்னோட கணவர் தன்னோட ஆசைகளையும் மனசுல இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களையும் புரிஞ்சு வச்சிருக்காருன்னு அர்ச்சனாவுக்கு அப்போதான் தெரிஞ்சது. வெளியில தேடின அன்பு உண்மையிலே வீட்லயே இருக்குன்னு அர்ச்சனா உணர்ந்தா. கணவரோட அந்த சின்ன கிஃப்ட் தான் அவளுக்கு ஒரு பெரிய பாடத்தை கத்துக் கொடுத்துச்சு. அதே நைட் அர்ச்சனாவால தூங்கவே முடியல. மனசுல ஆயிரம் கேள்விகள் ஓடின. என்னோட வாழ்க்கை, என்னோட குடும்பம், என்னோட குழந்தை, இது எல்லாமே எனக்கு கிடைச்ச வரம்தான். நான் ஏன் தப்பான பாதையை தேர்ந்தெடுத்தேன்னு அவ யோசிச்சா. அரவிந்தோடனான அவளோட உரையாடல்களை நினைச்சு பார்த்தப்போ அதுல உண்மையான அன்பு இல்லைங்கிறத அர்ச்சனா புரிஞ்சுக்கிட்டா. அது ஒரு சலிப்பு, வெறும் கவர்ச்சி, ஒரு கற்பனை மட்டும்தான். ஆனா கணவனோட அவ பகிர்ந்துகிட்ட வாழ்க்கை நம்பிக்கையால நிறைஞ்சிருந்தது. தான் பண்ண தவற அர்ச்சனா ஏத்துக்கிட்டா. மறுநாள் காலையில அர்ச்சனா அரவிந்த்க்கு கால் பண்ணி உறுதியா பேசினா. நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில நடந்தது தப்பு, இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் பேச வேண்டாம், என்னோட வாழ்க்கைய நான் மதிக்கணும்னு சொன்னான். அவ சரி, உனக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுன்னு சொன்னான். இது சொன்னதும் அர்ச்சனாவுக்கு உள்ளுக்குள்ள ஒரு நிம்மதி கிடைச்சது. அந்த முடிவு அவளுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுத்துச்சு. மனசுல இருந்த சுமை குறைஞ்சது. அவளோட கணவரை எதிர்கொள்ள ஒரு தைரியம் வந்துச்சு. அன்னைக்கு ஈவினிங் அர்ச்சனா தன்னோட கணவர் கூட சமையலறையில நின்னு காஃபி குடிச்சா. கணவர் வழக்கம் போல அவள்கிட்ட சின்ன சின்ன கதைகளை சொல்ல ஆரம்பிச்சார். அர்ச்சனா அவரை அன்பா பார்த்து சிரிச்சா. அந்த சிரிப்புக்கு பின்னாடி ஒரு உறுதி இருந்தது. நீதான் என்னோட பரிசு, உன்னை நான் இழக்க மாட்டேங்கிற மாதிரி. கணவரும் இந்த மாற்றத்தை உணர்ந்தார். ஆனா எதுவும் கேட்கல. ஒருத்தரோட மனசு இன்னொருத்தரை தொடும்போது வார்த்தைகள் தேவையில்லைல. அர்ச்சனா இப்போ தன்னோட கடந்த கால தப்ப நினைச்சாலும் அதுல இருந்து ஒரு பாடம் கத்துக்கிட்டா. உறவோட மதிப்பு, அன்போட ஆழம், நம்பிக்கையோட சக்தி, இதெல்லாம் அவளுக்கு புரிஞ்சது. குடும்பம் ஒரு பரிசுங்கிறதே உணர்ந்தா. கணவர், குழந்தை இவங்க தான் அவளோட உண்மையான உலகம். ஒரு தப்பான ஈர்ப்பு வாழ்க்கையை சிதைக்கக்கூடும். ஆனா உண்மையான பாசம் எப்போதுமே நம்ம காப்பாற்றும். இப்போ அர்ச்சனா முழுமையா தன்னோட குடும்பத்துல மூழ்கிட்டா. மனசும் ரொம்ப அமைதியா இருக்கு.